கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். நீதிபரராயிருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவராயிருக்கிறார் என்று வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து எனக்காக உங்களுக்காக பிதாவினிடத்திலே பரிந்து பேசுகிறவராயிருக்கிறார். எதற்காக என்றால் நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவராகவே இருக்கிறார். அவர் என்னுடைய உங்களுடைய பாவங்களை மாத்திரமல்ல, இந்த சர்வலோகத்தின் பாவங்களையும் நிவர்த்தி செய்கிற பலியாயிருக்கிறார். எனக்காக உங்களுக்காக மாத்திரம் அவருடைய இரத்தம் சிந்தப்படவில்லை. இந்த சர்வலோகத்தின் பாவங்களை தீர்ப்பதற்கு எத்தனை இரத்தம் தேவையோ அத்தனை இரத்தத்தையும் அவர் சிந்தி இருக்கிறார். ஆகவே நாம் பாவம் செய்து தெய்வ மகிமை அற்றவர்களாய் தேவனை விட்டு தூரம் போகாதபடி நம்முடைய பாவங்களை நாம் தெய்வ சமூகத்திலே அறிக்கையிட்டால் நம்முடைய பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் நீதியும் உண்மையும் உள்ள தேவனாகவே இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் நமக்காய் பிதாவின் சமூகத்திலே பரிந்து பேசுகிறவராய் மாத்திரமல்ல, நமக்காய் பரிதபிக்கிறவராகவும் இருக்கிறார். மத்தேயு பதினைந்தாம் அதிகாரத்திலே முப்பத்தி இரண்டாம் வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது அதற்கு முன்பதாகவே நாம் பார்க்கிறோம், அங்கு தேவன் கலிலேயா கடல் அருகே வந்த பொழுது அங்கு உட்கார்ந்திருக்கிறார். அங்கு சப்பானிகள், குருடர்கள், ஊமையர்கள், ஊனர்கள் எல்லாரையும் தேவனுடைய பாதத்திலே அங்கு கொண்டு வருகிறார்கள். இயேசு அவர்களை சொஸ்தமாக்குவதற்காக. இவர்களை பார்த்து இயேசு என்ன செய்தார் என்றால் அவர்கள் எல்லாரையும் சொஸ்தமாக்குகிறார். இதை பார்த்த ஜனங்கள் ஆச்சரியப்பட்டு இஸ்ரவேலின் தேவனை அங்கு மகிமைப்படுத்துகிறார்கள். அங்கு ஒரு மகா பெரிய கொண்டாட்டமே உண்டாகிறது. இதை பார்த்த இயேசு தம்முடைய சீசர்களை அழைத்து சொல்லுகிறார், இந்த ஜனங்களுக்காக நான் பரிதபிக்கிறேன். இவர்கள் என்னிடத்திலே மூன்று நாள் தங்கியிருந்தும் சாப்பிட ஒன்றுமில்லாதிருக்கிறார்கள். ஆகவே வழியிலே சோர்ந்து போவார்கள் என்று ஜனங்களை பார்த்து அவர் பரிதபிக்கிறார். இங்கு சீசர்கள் ஜனங்களை பார்த்து பரிதபிக்கவில்லை, ஆனால் இயேசு பரிதபிக்கிறார். ஏசாயா ஐம்பத்தி ஏழு பதினாறிலே, ஆவியும் நான் உண்டு பண்ணின என் ஆத்துமாவும் என் முகத்துக்கு முன்பாக சோர்ந்து போகுமே என்று சொல்லுகிறார். நம்முடைய தேவன் நாம் சோர்ந்து போவதை விரும்பாத தேவன், நமக்காய் பரிதபிக்கிறவர். நம்முடைய நிலைமையை பார்த்து பரிதபிப்பதற்கு அநேகர் இல்லாமல் இருக்கலாம். சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, நிந்தை என் இருதயத்தை பிளந்தது, நான் மிகவும் வேதனைப்படுகிறேன், எனக்காக பரிதபிக்கிறவன் உண்டோ என்று காத்திருந்தேன், ஒருவனும் இல்லை, தேற்றுகிறதற்கு காத்திருந்தேன், ஒருவனையும் காணேன் என்று சொல்லுகிறார். நாம் வேதனைப்படும் பொழுது, நாம் ஒருவருக்காய் காத்திருக்கும் பொழுது, இப்படிப்பட்ட சம்பவத்திலே நாம் தேற்றப்பட வேண்டுமென்றால் தேவன் ஒருவரே நமக்காய் பரிதபிக்கிறவராய் நம்மோடு கூட இருக்கிறவராக இருக்கிறார். யோபுவை பார்த்து பரிதபிக்க வந்தவர்கள்தான் அங்கு பரியாசம் பண்ணுகிறார்கள். ஆகவே நம்முடைய சூழ்நிலைகளின் மத்தியிலே நமக்காய் பரிந்து பேசுகிறவர், நமக்காய் பரிதபிக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். எசாயா அறுபத்தி மூன்று ஒன்பதிலே அவர் நம்மை ரட்சிக்கிறவராய் இருக்கிறார். நமக்காய் பரிதபிக்கிறவராய் நம்மை தூக்கி சுமந்து வருகிறவராகவே இருக்கிறார். ஆகவே தேவன் நல்ல தேவன். இந்த தேவனை நாம் பற்றி கொள்ளுவோம். அவர் நமக்காய் பரிந்து பேசுகிறவர், நமக்காய் பரிதபிக்கிறவர், நம்மோடு கூட இருக்கிறார். யோனா சொல்லும் பொழுது யோனா பிரயாசப்படாத ஒன்றதுக்காக அவன் பரிதபிக்கிறான். ஆனால் தேவன் ஜனங்களுக்காய் அங்கு பரிதபிப்பதை நாம் பார்க்கிறோம். ஆகவே தேவ சமூகத்திலே நாம் நம்மை விட்டு கொடுக்கும் பொழுது, நம்மை அறிக்கையிடும் பொழுது, தேவன் நமக்கு பரிந்து பேசுகிறவராய் மாத்திரமல்ல, நமக்காய் பரிதபிக்கிறவராய் கூட இருந்து நமக்காய் சகலவற்றையும் செய்ய அவர் போதுமானவர். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறோம். எங்களுடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்கக்கூடாத பிரதான ஆசாரியர் எங்களுக்கு இராமல் எல்லா விதத்திலும் எங்களைப் போல சோதிக்கப்பட்டு பாவம் இல்லாதவரான இருக்கிற பிரதான ஆசாரியர் எங்களுக்கு இருக்கிறீங்க. எங்களோடு கூட இருந்து எங்கள் மேல் ஆண்டவரே ஸ்தோத்திரம் பரிதபிக்கிற தேவன் எங்களுக்காய் பரிந்து பேசுகிறவராய் கூட இருந்து நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.